மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நினைவுகளை பகிர்ந்த அமைச்சர் துரைமுருகன். சென்னை மதுரவாயல் காரம்பாக்கம் பகுதியில் கலைஞர் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் நிகழ்ச்சியில் பங்கேற்று மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அவருடன் மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனும் பங்கேற்றார். நிகழ்ச்சியின் போது பேசிய அமைச்சர் துரைமுருகன், கலைஞர் எனக்கு தந்தை போல, என்னை வளர்த்தவரும் அவர்தான். ஒருமுறை எனக்கு இதயத்தில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருந்தது. விடிந்தால் அறுவை சிகிச்சை என்ற நிலையில் இரவு முழுவதும் என்னுடன் தங்கிக் கொள்வதாக கலைஞர் கூறினார். அந்த நாளை நினைக்கும் போது தற்போதும் என் கண்கள் கலங்குகிறது என்று அவர் கண் கலங்கியபடி கூறினார்.
என்னை பொறுத்த வரையில அவர் என்னை வளர்த்த அப்பாவும் அவர் தான் நல்லா இருக்கார். ஆப்ரேஷன் நடக்குது சார் எனக்கு. நாளை காலையில் எனக்கு சர்ஜரி, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி படுத்துக்கிட்டு இருக்கேன். பத்து மணி இருக்கும். துரை இப்படிதான் கூப்பிடுவார். துரை அண்ணே தூங்குறியா? இல்லைன்னு. பயப்படுறியா? யாருன்னு பயப்படுவான்? மறுநாள் காத்தால அறுக்க போவான், எவ்வளோ பயப்படுவான். ஏ தெரியா, நீ கோழை, நீ கோழையா, எனக்கு தெரியாம அதெல்லாம் கிடையாது. தர நான் ஒன்று செய்கிறேன், நான் வர்றேன், நான் உன்னோட ராத்திரி படுத்துக்கிறேன், காலையில் ஒன்று தேட்டருக்கு அனுப்பிக்கிறேன். அது என் நெஞ்சில சார் இன்னைய வரலையும் அந்த தலைவரை நினைக்கிற பொழுதெல்லாம் என் கண்ணில் தண்ணி கொட்டு சார். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் நம்ம தலைவர்.
மேலும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கூறியதைப் போலவே நாற்பதுக்கு நாற்பது வென்று காட்டி சாதித்து விட்டதாக புகழாரம் சூட்டினார்.